Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு balachandran ias அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைசெல்வி. வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேம்மா, thank you.
தகிக்கின்ற வெயில், இன்னொரு பக்கம் வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் அனல் பறக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் வழங்கி இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட மசோதா ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்தார் அந்த பத்து மசோதாக்கள், அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அத எப்படி நம்ம இத புரிந்து கொள்வது சார்?
ஆங்கிலத்துல தஸ் ஃபார் நோ ஃபர்தர்னு சொல்லுவாங்க. இதுக்கு மேல பொறுத்திருக்க மாட்டோம் அப்படின்னு. அந்த காலத்துல வந்து மனோகரா படத்துல வசனம் எழுதுவாங்கல்ல, பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து பொங்கி எழுந்திருக்காங்க. ஏன்னா நடந்து கொண்டு இருந்தது என்னவென்றால், இந்திய அரசியலமைப்பு சட்டம் கேலிக்குரிய ஒரு பொருளாக இங்கு நடத்தப்பட்டது. கவர்னருக்குரிய அதிகாரங்கள் மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு எந்த சட்டம் இயற்றினாலும், சட்டமன்றத்தில் இயற்றினாலும் அதை அங்கீகரிக்க வேண்டியது ஆளுநருடைய பொறுப்பு. அங்கீகரிப்பதில் இரண்டு வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த சட்டம் அந்த மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்துவதாக இருக்கும் என்றால் ஆளுநர் அங்கீகரிப்பார். அந்த மாநிலத்தின் எல்லைகளை மீறி உள்ள ஒரு பொருளை பற்றி அவர்கள் சட்டம் இயற்றினார்கள் என்றால் அதற்கு குடியரசுத் தலைவரிடம் ஒப்புதலுக்கு அனுப்புவார். இதை தவிர ஒரு சட்டத்தை பற்றி, ஏற்றப்பட்ட ஒரு சட்டத்தை பற்றி அவருக்கு ஏதும் சந்தேகங்கள் இருக்கும் என்றால் இந்த சட்டத்தை திருப்பி அனுப்பலாம். இதுதான் இவருக்கு இவ்வளவுதான், இந்த மூணு தான் அதிகாரம். கவர்னர் வந்து எந்த ஒரு பில்லு வந்ததுன்னா அதை அப்ரூவ் பண்றதுக்கான காலவரை இல்லாம இருந்தது. எதுனாலன்னு பார்த்தா நீங்க நைன்டீன் பிப்டிக்கு போகணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம சுதந்திரம் அடைஞ்ச போது ஒரு இந்தியா இல்லை, நம்மகிட்ட மூணு இந்தியா இருந்தது. So we had British India, we had tribal India and we had native kingdoms India. இந்த மூணு இந்தியா இருந்தது. ஐநூறுக்கு மேல சமஸ்தானங்கள் இருந்தன. நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்தியா ஒரு நாடாக ஆனது. அந்நேரம் நமக்கு கோவா வந்து பிரச்சனை இருந்தது, பாண்டிச்சேரி சின்ன சின்ன ஏரியாலாம் பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் நம்ம பேச்சுவார்த்தை மூலமா this way Hyderabad கூட தான் இருந்தது பிரச்சனை, எல்லாத்தையும் நம்ம தீர்த்துக்கிட்டோம். இப்போ அந்நேரம் வந்து பிரிவினை கோர்றதுங்கிறது தப்பு கிடையாது. நம்ம அந்த அமெரிக்கன் கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணி அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல இன்னைக்கு வரைக்கும் ஒவ்வொரு மாநிலமும் அவர்களுக்கு வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலிருந்து பிரிந்து செல்வதற்கான உரிமை இருக்கிறது. The right to cede away அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டிலே அப்படித்தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் பிரிவினை தடை சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. இப்ப பிரிவினை வரைக்கும் போகலான் இருந்த போது அந்நேரம் இருந்த பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்தியாங்கிற கான்செப்ட் அந்நேரம் இல்லை. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மாநிலம், ஜெய்ப்பூர்ல எல்லாம் ஜெய்ப்பூர் மகாராஜாவுக்கு தான் விசுவாசமா இருந்தாங்க. இதுல வந்து மைசூர் மகாராஜாவுக்கு வந்து அந்த இதுல ஆஹ் ஊர்வலம் போவாங்களே, ஆஹ் பூஜையெல்லாம் முடிஞ்ச பத்தாவது நாள் தசமி அன்னைக்கு மகாராஜா யானை மேல, ஆமா யானை மேல ஊர்வலம் போவாரு.
தசரா.
நான் சின்ன பையனா இருந்தபோது எங்க அப்பா மைசூருக்கு என்னை கூட்டு போயிருக்காங்க. அந்த யானை மேல ஊர்வலம் போனதுக்கு அப்புறம் அந்த யானை வழித்தடத்தை எடுத்து கண்ணுல ஒத்திக்குவாங்க மக்கள். அந்த அளவுக்கு தங்களுடைய மகாராஜா மேல, ஏன்னா அவர் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட் வச்சிருந்தாரு, மக்கள் நல்லா பாதுகாத்து வச்சிருந்தாரு. அதனால அவர் மேல மக்களுக்கு ரொம்ப பெரிய அபிமானம் இருந்தது. அவங்களுடைய காயின் ரொம்ப நாளா செல்லுபடியா இருந்தது. இப்படித்தான் இருந்தது. இந்தியாங்கிற கான்செப்ட் வந்து சரியா வந்து வேரூன்றவில்லை அப்படிங்கிற பயம் இருந்ததுனால நம்முடைய கான்ஸ்டியூஷனை வந்து யூனிட்டரி கேரக்டர் தான் அதிகமா வச்சிருந்தாங்க, ஃபெடரல் கேரக்டர் அதிகமா வச்சிருக்கல. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ ஒரு தியரட்டிக்கலா நான் சொல்றேன். ஆஹ் இதுல வந்து ராஜஸ்தான்ல வந்து கிங்ஸ் இருந்தா, உதய்பூர் இருந்தாரு, ஜெய்ப்பூர் இருந்தாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க, ஜோத்பூர், இந்த மாதிரி பெரிய பெரிய கிங்டம் மூணு இருந்தாங்க. ராஜஸ்தான் அசம்பிளியில வந்து அவங்க வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்றாங்க, நாங்க இந்தியாவோட இருக்க மாட்டோம், நாங்க ம- மறுபடியும் எங்களுடைய ஜெய்ப்பூர் ராஜா, உதய்பூர் ராஜா, ஜோத்பூர் ராஜாவோட போறோம் அப்படின்னு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அது உடனடியாக சட்டம் ஆயிடுச்சுன்னா அவங்க போயிடுவாங்க. அப்போ இதுக்காகத்தான் ஒரு ஸ்டாப் கேப் அரேஞ்ச்மெண்ட்டா கவர்னர் வந்து அதை கொஞ்ச நாளைக்கு பரிசீலிக்கட்டும், அவங்ககிட்ட பேசட்டும். தியரட்டிக்கலா ஒண்ணு சொன்னேன் நான், இது மாதிரி நடக்க முடியும் அந்நியாரம். இன்னைக்கு அது மாதிரி நடக்க முடியாது, பிரிவினை தடை சட்டம் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து இந்தியாங்கிற கான்செப்ட் வந்து ஆழமா வேரூன்றிருச்சு. இப்ப மாநில கட்சிகளா இருக்கிறவங்க சில பேருடைய குடும்பங்கள் வந்து வேறு மாநிலங்கள் வந்து ரொம்ப பெரிய சொத்து வச்சிருக்காங்க. கமர்ஷியல் ஆக்டிவிட்டி, எக்கனாமிக் இன்டகிரேஷன் இதெல்லாம் நடந்துருச்சு. இன்னைக்கு அது தேவையில்லை, ஆனா அன்னைக்கு அது தேவையா இருந்தது. அப்போ கவர்னர்ட்ட வந்து ஒண்ணு கொடுக்கும்போது இன்னொன்னு என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, கவர்னர் சொல்லி வர்றவங்க யாரு? மிக மிக கண்ணியமானவர்கள், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டத்தின் எழுத்து மட்டுமல்ல, அதன் பின் இருக்கும் உள்ளடக்கம், not only the letter but the spirit also, ரெண்டையுமே பாதுகாக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. கண்டார்களா அவர்கள்? திரு ஆர் என் ரவியை போல் ஒரு வருவார் என்று கற்பனை கூட பண்ணியதில்லைங்கிறதுதான் இன்னைக்கு உள்ள பிரச்சனை. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட், ஆமா ரொம்ப தொலைநோக்கு பார்வை வேணும்.
அதுக்குதான் அப்பவே தொலைநோக்கு பார்வை வேணும்.
அதனாலதான் சுப்ரீம் கோர்ட்டு இது பண்றதை தவிர, தலையிடுறதை தவிர வேற வழி இல்லைங்கிற சூழ்நிலை வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் கவர்னர் வந்து வேந்தருக்கு வந்துங்க பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், ஆஹ் கவர்னருக்குன்னு சில பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில். இந்த பல்கலைக்கழக வேந்தர்ங்கிறது வந்து அரசியல் சட்டம் கொடுக்க கொடுத்த பொறுப்பு கிடையாது. இது முதல்ல எல்லாருக்கும் நல்லா தெரியணும். அந்தந்த மாநில அரசுகள் வந்து சொன்னாங்க, பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரா நம்முடைய ஆளுநரே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எல்லா மாநிலங்களையும் அப்படி சொன்னாங்க. இப்ப எல்லா மாநிலங்களையும் பிரச்சனை வந்துருச்சே. மகாராஷ்டிரால பிரச்சனை, இதுல பெங்கால்ல பிரச்சனை, இங்கேயும் பிரச்சனை. இப்ப என்னாச்சு, இந்த கவர்னர் என்ன பண்ணாரு, துணைவேந்தர் எல்லாம் கூப்பிட்டு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. He has no authority to say it. அவருக்கு அதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. தன் அதிகார வரம்பை மீறி பல சமயங்களில் செயல்பட்டு கொண்டே இருந்தார் ஆளுநர். வேந்தர்ங்கிற முறையில் நான் பண்ணுவேன், நான் அப்பாயிண்ட் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து, ஏன்னா இணைவேந்தர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் யாரு? உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து இணைவேந்தர். இந்த பல்கலைக்கழகத்துல மூணு பேர் இருக்காங்க, துணைவேந்தர் இருக்காரு, இணைவேந்தர் இருக்காரு, வேந்தர் இருக்காரு. துணைவேந்தர் வந்து சிண்டிகேட் இதோட ஒத்துழைப்போட, ரிஜிஸ்டாருடைய ஒத்துழைப்போட பல்கலைக்கழக தினசரி நடவடிக்கைகள் அத்தனையும் செய்ய வேண்டியது துணைவேந்தர், including appointment of teachers, lecturers, எல்லாம் அவர் தான் பண்ணணும். கான்டக்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் எல்லாமே அவர் தான் பண்ணணும். அப்போ ஒரு துணைவேந்தரை நியமிக்கிறது வந்து எப்படி நியமிக்கணும்னு சொல்லி ரொம்ப தெளிவா இருந்தது. துணைவேந்தர் நியமிப்பதற்காக மூன்று பெயர்கள் மாநில அரசினால் இணைவேந்தரால் அனுப்பப்படும். அதுல ஒருத்தரை வந்து ஆளுநர் வந்து நியமிப்பார், செலக்ட் பண்ணுவாரு, அவருடைய கையெழுத்தின் கீழ் under under his seal and signature ஆணையிடப்படும் அப்படின்னு இருந்ததை மாத்தி இவர் நேரடியா வந்து இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சார். இதெல்லாம் வந்து வரம்பு மீறிய செயல்கள். அதனாலதான்
ஆனா இப்போ சார், இப்போ ஆஹ் நீதிமன்றம் இப்ப கொடுத்திருக்கிற அந்த தீர்ப்பின்படி பார்க்கும் போது ஆஹ் வேந்தராக முதலமைச்சர் இனி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுல இருந்து அவர் தானா சார் முதலமைச்சர் தான் வேந்தர் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகுதா?
ஆமாம் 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 ஆகுது. இனிமே வந்து கவர்னர் வந்து துள்ளி விளையாட முடியாது.
இல்ல இது எவ்வளவு காலம் இது கொண்டு போக முடியுமா? இதுல சட்ட சிக்கல்கள் இருக்கா சார்? யூஜிசி முரண்களுக்கு எதிரா இருக்கு அப்படின்னு.
எந்த சட்ட சிக்கலும் கிடையாது. இல்லை, யூஜிசியை விட மேல மேலானவங்க வந்து இவங்க தானே, உச்ச நீதிமன்றம் தானங்க. அவங்களே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் யூஜிசி என்ன செய்ய முடியும்? இன்னும் சொல்ல போனா இன்னும் கொஞ்ச நாள்ல நான் நினைக்கிறேன் தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் வந்து யூஜிசி என்ன பணம் கொடுக்குறாங்க, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அந்த பணத்தை எதிர்பாராத ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்கன்னா யூஜிசி தூக்கி எறிஞ்சிடலாம். ஏன்னா யூஜிசி பண்றது வந்து பெரிய அயோக்கியத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துணைவேந்தர் அப்பாயின்மெண்ட் நாங்க இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி ரூல்ஸ் போடு. சி, இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தமிழ்நாடு மட்டும் இல்லை, அரசு பல்கலைக்கழகங்களாக மாநில அரசின் பல்கலைக்கழகங்களாக இருக்கிறது எல்லாமே மாநில அரசு தங்களுடைய நிதியிலிருந்து உருவாக்குனது. அதுல அங்கிருந்து வந்து சட்டாம்பிள்ளத்தனம் பண்றதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அதனால இது எல்லாமே தவறு. இந்தியா போன்ற ஒரு மாபெரும் நாடு டெல்லியில உட்காந்துக்கிட்டு கவர்ன் பண்ணவே முடியாது. ஒரு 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 மாவட்டத்துல எதுக்கு கூடுதல் ஆட்சியரையும் துணை ஆட்சியரையும் வச்சிருக்காங்க? ஆட்சியர் வந்து மேல இருந்துகிட்டு எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? ஒரு மாவட்ட அளவுல இது முடியாதுன்னா ஒரு நாட்டு அளவுல வந்து மேல உட்காந்துக்கிட்டு நாங்க எல்லா பவரையும் நாங்க வச்சுக்கிடுவோம், நாங்க வச்சதான் வருஷன்னு சொல்ல முடியுமா? இன்னொன்னு என்னன்னா, இந்த social economic and political awareness ஒவ்வொரு மாநிலமும் வந்து ஒரே மாதிரியான பொலிட்டிக்கல் அவேர்னஸ் இந்தியாவில் கிடையாது. சோசியல் அவேர்னஸ் கிடையாது, எக்கனாமிக் இன்டெகிரிட்டி அல்லது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஒரே மாதிரி கிடையாது. அப்ப நீங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே ரோல் போட முடியாது. இது சின்ன குழந்தை கூட, நிர்வாகம் படிச்ச சின்ன குழந்தை கூட தெரியும். வேணும்னே செய்யறாங்க. இது இது ரொம்ப பெரிய தவறு. சுப்ரீம் கோர்ட் அதை கொஞ்சம் சமன் பண்ணியிருக்காங்க.
ஆனா சார் இப்போ இங்க அப்ளிகபிள் ஆனது இந்த ஜட்ஜ்மெண்ட் இங்க வந்து தமிழ்நாட்டுல அப்ளிகபிள் ஆகுது அப்படின்னா முதல்வர் தான் வேந்தர். இது மற்ற மாநிலங்களுக்கும் இது பொருந்துமா? இது என்ன தாக்கத்தை, இந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை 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 தமிழ்நாடு ஒரு வழக்கு பதிவு செய்தார்கள்.
நாங்க எங்க சட்ட மசோதாபடி இனிமே வேந்தர் வந்து முதலமைச்சர் தான் சொல்லிட்டோம், அதனால வந்து இவர் வந்து கவர்னர் வந்து இனிமே வேந்தர் கிடையாதுன்னு அந்த தமிழ்நாட்டுடைய சட்டத்தை பற்றி இன்று உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது மற்றவங்களை கட்டுப்படுத்தாது. ஆனால் இது ஒரு பிரசிடென்டாக நிச்சயமாக சொல்லப்படும். மற்ற மாநிலத்துல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கேயும் அவங்க வழக்கு போட்டாங்கன்னா, இப்ப நீங்க கேட்கலாம், முதல்வர் இருந்தாருன்னா அங்க வந்து தப்பே நடக்காது, தப்பே நடக்காதுன்னு யாருக்குமே கேரண்டி கொடுக்க முடியாது. ஆனால் முதல்வர் போட்ட கையெழுத்துல தவறான ஒருவர் வந்து துணைவேந்தர் ஆனார் என்றால் அஞ்சு வருஷத்துக்கு இருக்க மக்கள் வந்து அந்த ஆட்சியை வச்சு நீக்குவதற்கான அதிகாரம் படைத்தவர்களாக மக்கள் இருக்கின்றார்கள். ஆளுநர் போட்டு தவறான ஒருத்தர் துணைவேந்தராக வந்தார் என்றால் ஆளுநருக்கு என்ன நடக்கும்? அப்ப தவறு செய்பவர்களுக்கு தண்டனை வழங்குவது என்பது ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்கள் தான் கொடுக்க வேண்டும்.
ஆனா இவங்க ஆளுநர் தரப்புல இருந்து சொன்னது அதுதானே சார். முதல்வர் வந்து கையெழுத்து போட்டாங்க அப்படின்னா கட்சி சார்ந்து பதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார் அப்படிங்கிறதா சொல்லப்பட்ட ஒரு காரணமாக இருந்தது. அவரே வாய் திறந்து சொல்லலைனாலும் பாஜக சப்ஸ்டியூட்டா இருந்து அதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இந்த ஊழல்கள் எல்லாம் நடக்காது.
பல சம் இல்ல பல சமயங்களில் எனக்கே குழப்பம் வந்தது. இது மா பிஜேபியுடைய மாநில கட்சி தலைவர் வந்து அண்ணாமலையா ஆர் என் ரவியான்னு எனக்கே குழப்பமா இருந்தது. பல பேருக்கு அப்படி குழப்பமா இருந்தது. அப்படி இருக்கும்போது கட்சி சார்பாக நடந்துன்னு சொல்றதுக்கு ஆர் என் அதிகாரிக்கு ஆர் என் ரவிக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா இவர் வந்து என்ன மாநில ஆளுநரா வந்து பொறுப்பானவரா நடந்தாரா? இவருக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்கு?
சரி, அவர் இந்த கேரளால கூட சார் இந்த மாதிரி ஒரு வழக்கு இருந்தது. நிலுவையில் ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கிறார் மசோதாக்களை அப்படின்னு அவங்கதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே வந்து உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்தார்கள். அப்ப இங்க நமக்கு கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், அப்படிதானே?
இருக்க முடியும், இருக்க முடியும்,
அப்ப தமிழ்நாடு கிடைத்த இந்த இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்னே நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா, சந்தேகமே இல்லாம, சந்தேகமே இல்லாம வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தான் இது. ஒரு முன்னுதாரணமாக நிச்சயமாக இருக்க முடியும்.
அதே மாதிரி கால நிர்ணயம்ங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க சார். இதையும் நம்ம எப்படி எடுத்துக்கொள்வது? இன்ன வரைக்கும் அந்த கால நிர்ணயம் அப்படிங்கிறது இல்லாதனாலேயே நிறைய மசோதாக்கள் கிடப்புல போடப்பட்டுக்கிட்டு இருந்தது.
ஆமா ஆமா
இப்போ ஒன்று முதல் மூன்று மாதங்கள் வரை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட்ல இந்த குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா, இதன்படி செயல்படாவிட்டால் ஆளுநர் என்ன பண்ணலாம்? அடுத்து அதை ரிவீல் பண்றதுக்கான அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கா?
இருக்கும். எகைன் ரெசிடுவல் பவரை அவங்க பயன்படுத்தலாம். நீங்க ஒன்றிலிருந்து மூன்று மாதங்களுக்குள் முடிவெடுங்கள், இல்லை என்றால் இப்ப முடிவெடுக்கலையா இந்த பத்து சட்டத்தை பத்தி, அதே மாதிரி அந்நேரம் முடிவெடுக்கலாம். ஆனா இதெல்லாம் வந்து பாருங்க, நாடு எவ்வளவு கீழ்த்தரமான நிலைமைக்கு நிர்வாகம் போய்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவங்கவுங்க கடமையை அவங்கவுங்க செய்யணும். இந்த கவர்னர் செய்யாம விட்டதுனால தானே உச்ச நீதிமன்றம் இது மாதிரி தலையிட வேண்டியிருக்கு.
இப்ப என்ன சார் பண்ணுவாங்க? இந்த மாதிரி அவர் நடவடிக்கை எடுக்கலைன்னா மத்திய அரசு இப்ப ஜட்ஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. இப்ப இதுக்கு வந்து ஆளுநருடைய அதிகாரத்தை மீறி உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் வழங்கி இருக்கே அப்படிங்கிறதே ஒரு பின்னடைவு தான்.
ஆமா,
தமிழ்நாட்டின் ஆளுநருக்கு பின்னடைவு, ஆளுநர்ங்கிற அதிகாரத்துக்கு பின்னடைவு. இப்ப இந்த விஷயத்துல அஹ் ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
கண்டுக்காம இருப்பாங்க. இந்த இதை பத்தி ஒண்ணுமே செய்ய முடியாது அவங்க. ஒரு ஒரு ஒன்றிய அரசு இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்த பின்னால் மரபுகளை மதிக்கின்ற அரசாக இருந்தால் ஆளுநரை அழைத்து ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்பார்கள். ஆனால் என்னுடைய ஐயம் எல்லாம் அப்படி செய்ய சொன்னதே இவர்கள் தான் என்று நினைக்கிறேன். முடிந்த அளவிற்கு மாநில அரசிற்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருங்கள் என்று அவர்கள் சொன்னது போல்தான் இருக்கிறது இவர்களுடைய இவருடைய நடவடிக்கை. அவர்களுடைய ஒப்புதல் இல்லாமல், அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் ஒரு மாநில ஆளுநர் இந்த அளவிற்கு தன்னிச்சையாக நடந்திருக்க முடியாது.
சார், இப்போ நீட்டு மசோதாவும் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக இருக்கிறது. இப்ப இந்த விவகாரத்திலையும் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டா நமக்கு அதற்கான விடிவு காலம் பிறக்குமா சார்?
பிறக்கலாம். அதாவது நீட்டை பத்தி இன்னைக்கு அன்னைக்கு நீட்டை பத்தி பேசும்போது யாரும் கேட்கல. ஆனா இந்த பத்து பன்னெண்டு வருஷத்துல நீட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கோச்சிங் சென்டர்ஸ் எப்படி கொழிக்கிறார்கள், பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் மருத்துவர்களாக ஆக முடியும் என்ற நிலைமை வெகு அளவில் முன்னேறி இருக்கிறது. இது நாட்டிற்கு துரதிருஷ்டவசமானது. இந்த ஆதாரங்களை வைத்து நிச்சயமாக இந்த நீதிமன்றத்தில் நாம் வாதிட முடியும். இது வந்து யாருக்காக இந்த நீட்டை கொண்டு வந்திருக்காங்க? பெரும்பாலும் it's against poor, it's against merit. அப்ப இந்த காரணங்கள்லாம் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து சரியான முறையில் ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். ஏ கே ராஜன் கமிட்டி ரிப்போர்ட்டே ரொம்ப அற்புதமான ஒரு ரிப்போர்ட்.
இல்ல, அதுதான் சார் இந்த இடத்துலயும் உங்களுடைய ஆலோசனை எப்படி டீலிமிட்டேஷனுக்கு இரண்டு வருடத்திற்கு முன்பே நீங்க பேசினீங்களோ அதே மாதிரி இந்த நீட்டு விவகாரத்திலையும் இப்ப நம்ம எடுக்க வேண்டிய ஆஹ் முன்னெடுப்பு என்ன? இப்போ இந்த நீ தீர்ப்பு வந்திருக்கு, இது ஒரு பலமா பார்க்கப்படுகிறது. அப்ப நீட்டு விவகாரத்துல நம்ம என்ன எடுக்கணும் தமிழ்நாடு அரசு?
நம்ம என்ன சொல்லணும்னா, இப்ப நீட்டே வேண்டாம் அப்படின்னு சொல்றதை விட எங்களுக்கு நீட்டு வேண்டாம், இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய டிஸ்கிரிஷனுக்கு விடுங்க. ஏன்னா நாங்க இந்தந்த தீமைகளை எல்லாம் பாக்குறோம். நாட்டுல சில பேர் வந்து இல்ல எங்களுக்கு இந்த தீமைகள்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வேற விஷயம், அவங்க வச்சுக்கிட்டோம். நாங்க இந்த தீமையை உணர்றோம். எங்களுடைய மாணவர்களும் மாணவிகளும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தொண்ணூறு பெர்சென்ட் வாங்கினவங்க எல்லாம். அந்த நீட்டு பரீட்சை வந்து என்னன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் பேசிஸ்ல இருக்கு. நான் கேட்கிறேன், கம்பீரமாக வனங்களில் உலவுகின்ற யானை குட்டியை உனக்கு இன்னும் பறக்க தெரியலையே அப்படின்னு கேட்கறத போல ஒரு முட்டாள்தனம் ஏதாவது இருக்குமா? அப்படிதான் இந்த நீட். ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சவன சென்ட்ரல் சிலபஸ் படி சிபிஎஸ்சி சிலபஸ் படி பரீட்சையை வச்சா அது என்ன நியாயம்?
அதனால இது எல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல சொல்லி, சரி சிபிஎஸ்சியை ஃபாலோ பண்றவங்க பண்ணட்டும், எங்க ஸ்டேட் சிலபஸ் எந்த விதத்திலையும் குறையில்லை. எங்க ஸ்டேட் சிலபஸ் படிச்ச எத்தனையோ பேர் இன்னைக்கு பெரும் பெரும் மருத்துவர்களாக, பெரும் பெரும் பொறியியல் வல்லுநர்களாக உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அதனால நாங்க இதே வச்சு எங்க பிள்ளைங்களை வந்து முன்னேற்றிக்கிறோம். Give us a discretion, give us the option to the state governments சொல்லி என்னை கேட்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆனா அவ அதுதானே சார் கேக்குறாங்க, நீட்டு விலக்கு தானே கேக்குறாங்க தமிழ்நாடு அரசு.
ஆமா ஆமா அதை அதை சுப்ரீம் கோர்ட்ல, அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்டுக்கிட்டு இருந்தோம். முதல்ல வந்து நீட்ல இருந்து யாருக்கும் விலக்கு கொடுக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க. இப்ப இதுல வந்து ஓபிசி ரிசர்வேஷன் எல்லாம் சொன்ன பொழுது வெங்கடாச்சலமா ஒரு ஜஸ்டிஸ் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் சொன்னாரு, நாங்க இந்த இடஒதுக்கீடெல்லாம் பத்தி ரொம்ப எதிர்மறையான ஒரு பார்வை வச்சிருந்தோம். ஆனா இத்தனை வருஷம் இடஒதுக்கீடு நடந்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல என்ன நடக்குதுங்கிறத பாக்குறோம், கவர்மெண்ட் மக்களுக்கு பக்கத்துல போகுது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப empowerment of all communities is important அப்படின்னு உணர்றோம்னு இன்னைக்கு சொன்னாங்க. அதே மாதிரி it is a dynamic society, it is not a static society. Supreme Court is also dynamic. இன்னைக்கு அவங்க நீட்டோட இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தங்களுடைய முதல் பார்வையை மாத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதே சமயம் சார் இன்னொரு தெளிவுக்காக கேட்கிறேன், அண்ணாமலை அவர்கள் கூட பேசும்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகட்டும், ஆனா தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட் போனாலும் அங்க செல்லுபடியாகாது, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பின் படிதான் நீட்டே வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம சேலஞ்ச் பண்ண வேண்டிய விஷயம் இந்த நமக்கு விலக்கு அப்படிங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு குடியரசுத் தலைவர் கிட்ட நமக்கு நிலுவையில இருக்கு. இப்ப இதெல்லாம் நம்மளால கொண்டு போக முடியுமா கான்பிடென்டா தமிழ்நாடு அரசு?
கொண்டு போக முடியும், கொண்டு போக முடியும். ரொம்ப செலவழிக்கணும். இப்போ பெரிய லாயரை போட்டால் ஒரு நாள் அப்பியரன்ஸுக்கு வந்து இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கேட்பாங்க. நமக்கு செலவழித்து வச்சுக்கிட்டே இருக்காங்க இந்த ஒன்றிய அரசுங்கிறதா உண்மை. எதுக்கெடுத்தாலும் கோர்ட்டுக்கு போய் தான் நீதி கிடைக்கும்னா அதுவே ரொம்ப தவறு. ஆனா அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு.
சரி சார், செலவு அப்படிங்கறதெல்லாம் தாண்டி இங்க மாணவர்களுடைய உயிர் அதை விட விலை மதிப்பற்றது. அதனால தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக இதற்கான முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டும்.
நிச்சயமா
நமக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு பலம் கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசுக்கு இது எவ்வளவு தூரம் ஒரு பூஸ்டான ஒரு விஷயம்னு பாக்குறீங்க சார்? நிறைவா ஒரு அடுத்த கட்டத்துக்கு நம்ம தமிழ்நாடு அரசு இந்த விஷயத்திலையும் ஆஹ் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது, அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இந்த விஷயத்துல முன்னுதாரணமா இருக்கு. நான் எல்லா விஷயத்திலையும் தமிழக அரசு முன்னுதாரணமா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். பல விஷயங்கள்ல முன்னுதாரணமா இருக்காங்க, இதுலயும் முன் உதாரணமா இருந்திருக்காங்க. நல்ல முறையில் வழக்கை நடத்தி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஆளுநர் செய்யறது அடாவடித்தனம். இதெல்லாம் do you think I am happy to make use of these words? ஒரு ஆளுநர் பற்றி இப்படிப்பட்ட சொற்களை பிரயோகப்படுத்துவது என்பது எனக்கு மகிழ்ச்சியானதா? ஆனால் அதைத்தான் அவர் செய்து கொண்டிருந்தார். அதனால அந்த அடாவடித்தனத்தை எதிர்த்து இவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் சரியான தீர்ப்பை போரிட்டு வென்றிருக்கின்றார்கள் என்ற அளவில் மிகுந்த பாராட்டுக்குரியவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் துணைவேந்தர்களை நியமிக்கும் பொழுது எந்த விதமான கான்ட்ரவர்சியும் இல்லாமல் மிகச் சிறந்தவர்களை மட்டுமே, அவங்க எந்த கட்சி சேர்ந்தவங்கள வேணாலும் இருக்கலாம். இவரு ஒரு பெரிய சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜி ஒருத்தர் கேரளால இருந்து போயிருந்தார். அவர் சிபிஎம் கட்சி சேர்ந்தவராக தான் இருந்தார் முதல்ல. அதனால என்ன, இங்கிருந்து போன ஒருத்தர் வந்து டிஎம்கேல மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறார், ஜஸ்டிஸ் பாண்டியன். அதுக்கப்புறம் ஜஸ்டிஸா இருந்தார். அவர் எவ்வளவு பேரும் புகழும் கூட இருந்தார். அதனால எங்கிருந்து வந்தாங்கிறதுல அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் நியூட்ரலா இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அப்படிப்பட்டவர்களை இவர்கள் தேர்ந்தெடுத்து பல்கலைக்கழகங்களை மறுபடியும் நார்மலாக செயலாற்றுவதற்கு இவர்கள் ஏற்பாடு செய்தால் இவர்கள் இன்னும் சிறப்புக்குரியவர்களாக இருப்பார்கள்.
ஆளுநரை திரும்ப பெறுமா சார் மத்திய அரசு?
அவங்க தானே இதெல்லாம் சொல்லி விடுறாங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவங்க என்னத்தை திரும்ப பெற போறாங்க?
அதே சமயம் நம்ம நகர்வை ஆரம்பிக்கலாமா? அதாவது ஆளுநரால் இவ்வளவு குடைச்சல்கள் இருக்கிறது, திரும்ப பெற வேண்டும்னு இங்க தமிழ்நாடு அரசு கட்சி சார்ந்து திமுக சார்ந்து போராட்டங்கள் நடந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுமா ஒன்றிய அரசு?
இல்ல, இவங்க மக்கள் போராட்டம் இதெல்லாம் பத்தி இவங்க கவலைப்படுறது இல்லை. விவசாயிகள் போராட்டத்தை பத்தி இவங்க கவலைப்பட்டாங்களா? எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. யூபி எலெக்ஷனை பத்தி கவலைப்பட்டாங்க, அதனால சட்டத்தை திரும்ப வாங்கினாங்க. சட்டத்தை திரும்ப வாங்கினாங்க. ஆனா அந்த போராடினவங்க மேல உள்ள கேஸை திரும்ப பெற்றார்களா? இவங்க வந்து ஒரு நேர்மையான ஆட்சி நடத்துறது இல்லை. அதுதான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
நன்றி சார், நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது என்பதை. ஒரு அரசியல் அமைப்பு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமானதாகவே இருக்கும். பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய இந்த வார்த்தைகளை தான் நம்ம நீதிபதியும் சொல்லியிருக்கிறாரு தீர்ப்பின் இறுதியில். பார்க்கலாம் சார் எப்படி இருக்கிறது என்பதை. நன்றி சார்.
நிச்சயம். வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.